Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Rajalakshmi, Siddha physician. So இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, காயகற்ப மூலிகைகள் என்னென்ன இருக்குது, அதை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக காயகற்பம் அப்படின்னா, காயம் அப்படிங்கிறது நம்ம உடல், நம்ம உடலை வந்து கல் போன்று அப்படியே அப்படியே தேஜஸாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காயகற்பம் அப்படிங்கிறதோட ஒரு விஷயம். யூஸ்வலாக இன்றைய நவீன அறிவியலில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறத தான் அந்த அன்றைய காலகட்டத்தில் காயகற்ப மூலிகைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இது மற்றதை விட முதல் முறையாக நமது சி முதன் முதலாக நமது சித்த மருத்துவத்தில் தான் சிறப்பாக இது ஏற்றி கூறப்பட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு நான் மூலிகைகளை நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ அதற்கு முன்னாடி இந்த காயகற்பம் வந்து நான் ஃபாலோ பண்ணுறவங்க இதெல்லாம் பண்ணணும். ஸோ யூஸ்வலாக இந்த காயகற்பம் எடுக்கணும் அப்படின்னா ஒரு மண்டலம் வந்து எடுக்கணும். ஒரு மண்டலம் அப்படிங்கிறது ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து எடுக்கணும். இது எடுக்கும் பொழுது உணவு முறைகளில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளிப்பு, காரம் போன்றவற்றை நம்ம வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். ஸோ உப்பு போன்றவற்றை வந்து நம்ம கொஞ்சமாக வந்து எடுத்துக்கலாம். அதனால வந்து ஒரு பெரும் பிரச்சனை கிடையாது. அதுமாரி சில மருந்துகள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும், போக போக வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அந்த மூலிகைகள் இருக்கும் பொழுது நான் சொல்கிறேன். ஒவ்வொரு மூலிகையும் அதனுடைய சிறப்பு என்ன, அதாவது என்ன நோய்க்காக அதை காயக்கற்பமாக எடுக்கிறோம் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறோம். யூஸ்வலாக நரை, திரை, மூப்பு, பிணி, சாக்காடு இதை நான்கையும் வென்றவர்கள் யாரும் இல்லை. ஆனால் இந்த நான்கையும் வென்றவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள். ஸோ அதனால அவர்கள் கூறிய இக்காயகற்ப மூலிகைகளை அவர்கள் கூறிய வழிமுறைகளோடு எடுக்கும் பொழுது நமக்கு இன்னும் நல்ல பலன்களை வந்து தரும். ஸோ அதில் முதல் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி தேன். ஸோ யூஸ்வலாக இந்த முறை வந்து யாரால கூறப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேரையர் சித்தர் அவர்களால் வந்து கூறப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த இஞ்சி தேனை எடுப்பவர்களோடது உடல் வந்து எப்படி பொலிவுடன் இருக்கும் அப்படின்னா பிரதமை போன்று, அந்த பிரதமை நிலவு எப்படி இருக்குமோ அதை போன்று வந்து பொலிவுடன் இருக்கும் அப்படின்னு இந்த இஞ்சி தேனுக்கு வந்து சொல்லப்படுது. ஸோ இதை எடுக்கும் பொழுது நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பத்திய முறைகளை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மாதிரி இச்சா பத்தியம் அப்படின்னு வந்து ஒன்று சொல்லப்படும். ஸோ இச்சா பத்தியம் அப்படிங்கிறது ஆண் பெண் இன சேர்க்கை, அதையும் வந்து அவாய்ட் பண்ணுற. மோஸ்ட் ப்ராப்ளி காயக்கற்ப மூலிகைகள் எடுக்கும் பொழுது அதை நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும். ஏன்னா இதுக்கும் நமது ஹார்மோன்ஸ்க்கும் நிறைய வந்து தொடர்பு வந்து இருக்குது. ஸோ அதனால அதை ஒன்று ஃபாலோ பண்ணும். ஸோ இந்த இஞ்சியை வந்து எப்படின்னா, இஞ்சியை வந்து நல்லா தோல் சீவி கொண்டு நல்லா அப்படியே சின்ன சின்ன பீசஸாக ஸ்லைசஸாக வந்து எடுத்துக்கணும். எடுத்துக்கொண்டு அதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனில் வந்து ஊற போட்டுறணும். ஊற போட்டுட்டு தினமும் காலை ஒரு அந்த இஞ்சி துண்டு இருக்குது பார்த்தீங்களா, ஸ்லைஸ் இருக்குது பார்த்தீங்களா, மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் வந்து அதை எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து எடுக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரைமுடி, தேகம் பலகீனமாக இருக்கிறது, நிறைய ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் இருப்பவங்க, இவங்க எல்லோருக்குமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக நல்ல பலனை தரக்கூடியதான் இந்த இஞ்சி தேன் உரல். ஸோ தேறிய சித்தர்கள் அவர்களால் வந்து சிறப்பாக கூறப்பட்டது. ஆக்சுவலாக வந்து எவ்வளோதான் டாக்டர் இருக்குது இந்த மாதிரி காயக்கற்ப மூலிகைகள்னா, சித்தர்கள் ஒவ்வொருவரும் கூறியபடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு மூலிகைகள் வந்து இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெல்மா நெய் அப்படிங்கிறது. ஸோ நெல்மா அப்படின்னா ஒன்றும் கிடையாது, அரிசி மாவு, பச்சரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சரிசி மாவை வந்து நம்ம எடுத்து பிட்டவியல் வந்து செஞ்சுக்கணும். ஸோ பிட்டவியல் அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அரிசி மாவை வந்து அரைச்சிக்கிறோம். அரைச்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன மண் குடுவை இருக்குது பார்த்தீங்களா, மண் குடுவையில் கீழே வந்து நம்ம பால் வந்து வச்சுக்கணும். பால் வச்சுட்டு அதில் துணி இருக்குது பார்த்தீங்களா, துணியால் வேடு கட்டிடணும் காட்டன் இதில். ஸோ அதில் இந்த மாவை வந்து மேலே பரப்பி வச்சுட்டு மேலே ஒரு இது வச்சு மூடி வச்சிடணும். ஸோ நல்லா எரிக்கணும். எரிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பிட்டவியலாக மாறும். அந்த இதை எடுத்துட்டு அதனுடன் என்ன செய்யணும்னா நெய் கலந்துக்கணும். டெய்லி அந்த பவுடர் வந்து ஒரு அஞ்சு கிராம் எடுத்துட்டு அதனுடன் நெய் கலந்து சு தூய்மையான பசு நெய் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து எம்எலுக்கு மேலே மிகக்கூடாது. ஸோ உருக்கிய நெய் ஐந்து எம்எல் எடுத்து இதையும் முன் குறிப்பிட்டபடி வந்து இது பண்ணும். ஸோ இந்த மாதிரி எடுப்பதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக சில பேருக்கு வந்து சரும சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருக்கும். அவர்களுக்கு இந்த மாதிரியானதை நம்ம பத்திய முறைப்படி நாற்பத்தெட்டு நாட்கள் எடுக்கும் பொழுது நீங்கள் என்ன மருந்து வேணுமோ அதை எடுத்துக்கலாம். அலோபதி மருந்துகள் எந்த மருந்துகள் எடுத்தாலும் இதை தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். அடுத்து பொன்னாங்கானி. ஸோ பொன்னாங்கண்ணி அப்படிங்கிறது பெண்களுக்காக படைக்கப்பட்டக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அனிமிக்கா இருக்காங்க பார்த்தீங்களா, இரத்தச்சோகை இருப்பவங்க, கர்ப்ப காலத்தில் இரத்தச்சோகை இருப்பவர்கள், அவர்களுக்கு வந்து இது ரொம்ப சிறந்தது. ஸோ கர்ப்ப காலத்தில் இருக்கவங்க மட்டும் பயங்கரமான பத்தியம் ஃபாலோ பண்ண வேண்டாம். இல்லை நான் ஒரு என்னோட கல்லீரல் எனக்கு ஃபேட்டி லிவர் இருக்குது அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் என் லிவரை நான் சரி பண்ணணும், குடிப்பழக்கத்தால் என் கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கு, ஹெப்படோமெகாலி இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இதற்கு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி. ஸோ பொன்னாங்கண்ணி நாட்டு பொன்னாங்கண்ணி ஆனாலும் சரி எதுவானாலும் சரி இரண்டு கைப்பிடி வந்து எடுத்துக்கணும். இரண்டு கைப்பிடி எடுத்துட்டு அதில் என்ன பண்ணணும், நல்லா நெய் நெய் வந்து ஒரு ஐந்து எம்எல் உருக்கிய நெய், பசு நெய் ஐந்து எம்எல் இது பண்ணிட்டு அதில் சீரகம் வெங்காயம் போட்டு தாளிதம் பண்ணிட்டு இந்த கீரையையும் வந்து அதில் போட்டு வேக வச்சு வந்து எடுத்துக்கணும். கிளறி எடுத்துட்டு அதை வந்து வெறும் வயிற்றுல புசிக்கலாம். இல்லை தினமும் மதியம் உணவுடன் அதை மட்டும் புசிச்சு மோர் வந்து எடுத்துக்கணும். ஸோ இதனால என்னன்னா கல்லீரல் நல்லா பலம் பெறும். ஸோ கல்லீரல் நல்லா இருந்தாலே நமக்கு மற்ற ஏனைய நோய்கள் வராது. ஆனால் பத்தியம்ங்கிறது ரொம்ப முக்கியம்.
புளிப்பு, இனிப்பு, இந்த எக்ஸ்ட்ரா ஃபுட் ஐட்டம்ஸ் அதெல்லாம் இது பண்ணிட்டு கொஞ்சம் கடும்பத்தியம் இருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்ல பலன் தரும். அடுத்து வேம்பு. வேம்பு அப்படிங்கிறது வேப்பிலை. ஸோ வேப்பிலை இதில் இளம் இலையாக இருந்தாலும் சரி, இல்லை மூத்து போ கொஞ்சம் பழுத்த இலையானாலும் சரி, இதை என்ன பண்ணணும்னா இந்த இலையோட கொஞ்சம் ஓமம் உப்பு போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அப்போ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி இலை அப்படின்னா அதோட ஓமம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன், அதே மாதிரி உப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சிட்டிகை நல்லா வந்து கலந்துட்டு எடுத்துக்கொள்ளணும். ஸோ இதை எப்படி எடுக்கலாம்னா காலை வெறும் வயிற்றில் வந்து நீரோட வந்து சேர்த்து வந்து எடுக்கலாம். ஸோ ஒரு காயிலேருந்து பழம் இருக்குன்னா நிறைய கெமிக்கல் சேஞ்சஸ் இருக்குது, நிறைய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டியை ரிவர்ஸாக கொண்டு வரக்கூடிய தன்மை வந்து இந்த வேப்பிலைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை. கற்றாழை அப்படிங்கிறது என்னென்னா யூஸ்வலாக கற்றாழை ஜூஸஸ் அந்த மாதிரி தான் வந்து நம்ம எடுத்திருப்போம். ஆனால் காயக்கற்பமாக எடுக்கும் பொழுது கற்றாழையை வந்து நம்ம வற்றலாக வந்து எடுக்கணும். ஸோ வற்றலாக எடுப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கற்றாழையில வந்து சுற்றி அந்த க்ரீன் கலரில் இருக்கிறதெல்லாம் சீவி எடுத்துடணும். சீவி எடுத்துட்டோம்னா உள்ள ஜெல் பார்ட்டாக வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்துட்டு ஒரு நல்ல டுவெல் டைம்ஸ் வந்து பன்னெண்டு முறை தண்ணீரில் வந்து நல்லா அலசி எடுத்துக்கணும். அலசி எடுத்துட்டு நல்லா ஒரு துணியில் வந்து காய போடணும், நீர்த்துவம் ஃபுல்லாக போகிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த நீர்த்துவம் போ போன பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே ஒரு துணி பரப்பிட்டு வெயிலில் வந்து காய வைத்து எடுக்கணும். உலர்த்தி உலர்த்தி எடுத்து வைக்கணும். இந்த கற்றாழை வற்றல் அதாவது ஒரு மூன்றுலேருந்து ஐந்து கிராம் வந்து நம்ம தினமும் காலை எம்டி ஸ்டமக்கில் வந்து எடுத்துட்டு வரணும். இதோட பத்திய முறை வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ ஃபார்ட்டி எயிட் டேஸ் எடுக்கும் பொழுது இதனுடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக சித்த மருத்துவத்தில் மருத்துவத்தில் ரசம், பாஷாணம் போன்றவற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மை இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு ஈக்குவலான நன்மை வந்து இந்த கற்றாழை வற்றல்ல இருக்குது அப்படின்னு. இன்றைய காலகட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் போன்ற நோய் இருப்பவர்களுக்கு இதை வந்து மருந்தாக பத்திய முறையாக கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அவங்க சிஏ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் குறிப்பாக பெண்கள், கர்ப்பப்பை புற்றுநோய் உள்ள பெண்களுக்கெல்லாம் நல்ல சேஞ்சஸ் தெரியுது. அடுத்து மணத்தக்காளி. ஸோ மணத்தக்காளி அப்படிங்கிறது இங்கே வந்து நம்ம குடிநீராக வந்து எடுக்கணும் நாற்பத்தெட்டு நாட்கள். ஸோ ஃபுல்லாக அந்த செடியை முழுதும் வேரிலிருந்து அதோட காய், கனி, இலை, தண்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு ஃபுல் செடியை பறிச்சுட்டு நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா, குடிநீர் எடுக்க போகிறோம்னா அந்த காலை தான் வந்து அதை பறிக்கணும். பறிச்சுட்டு நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம யூஸ்வலாக ஒரு மூணு கிளாஸ் இல்லைன்னா நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு ஒரு முக்கால் டம்ளராக வந்தோடனே வடிகட்டி அதை பரு பருக வேண்டும். ஸோ மணத்தக்காளி அப்படின்னா மனம் களி மனம் வந்து திருமணமானவங்க எப்படி வந்து ஒரு சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு. ஸோ இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அவங்க ஃப்ரீயாக இருப்பாங்க. யூஸ்வலாக சொல்லுவாங்க திருமணமான புதிதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹார்மோன்ஸ் எல்லாம் சேஞ்சஸ் இருக்கப்ப அவங்க ஒரு க்ளோவிங்காக க்ளோயிங் நல்லா பளபளப்பாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்கின் நல்லா பளபளப்பாக ஆகணும், வயிறு நல்லா ஆகணும் அப்படின்னா அவங்க இந்த மணத்தக்காளி ஃபுல் பிளான்ட்டோட குடிநீரை வந்து நம்ம டிகாஷனாக வந்து எடுத்துக்கலாம். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளாம்பழம். ஸோ விளாம்பழமும் அதே மாதிரி தான் நிறைய நம்ம வந்து பார்த்துருப்போம். இந்த விளாம்பழத்தையும் நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் பழுத்த பழமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து ஓட்டை வந்து நம்ம உடைச்சிட்டு அந்த உள்ளே இருக்க சதைப்பகுதி ஓடு இது எல்லாவற்றையும் போட்டு குடிநீராக வந்து குடிக்கிறோம். நாற்பத்தெட்டு நாட்கள் தினமும் வெறும் வெறும் வயிற்றில் பத்திய முறை ஃபாலோ பண்ணும் பொழுது நாட்பட்ட நாளாக எங்களுக்கு அல்சர் இருக்கிறவங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா க்ரான்ஸ் டிசீஸ் இருக்கவங்க, சீலியாக்கு அப்படின்னு ஆக்சுவலாக இதை பார்க்க அந்த நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து அது தெரியும். யூஸ்வலாக உணவு குழாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களுக்கு வந்து இது நல்ல பலனை வந்து தரும். கண்டிப்பாக காரம், புளிப்பு போன்றவற்றை முற்றிலும் நீக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து அமுக்ரா. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக்குக்கும் தெரியக்கூடிய ஒரு மூலிகை. அதே மாதிரி எந்த ஒரு நோயானாலும் முன்னிற்கக்கூடியது. இந்த அமுக்ரா இல்லாமல் நிறைய மருந்துகள் வந்து சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேத மருத்துவத்திலும் கடுக்காய்க்கு அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது. ஸோ இந்த அமுக்ராவையும் நம்ம முறையாக வந்து பத்திய முறைப்படி ஃபாலோ பண்ணால் பல நன்மைகள் தரும். எலும்புகளுக்கு வந்து பலம் கொடுக்கறது, தசைகளுக்கு வந்து ப அதோட அந்த எக்ஸ் மடக்குதல், நீட்டுதல், அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து கொடுக்கறது, டயர்ட்னஸ் இருக்கிறது, இரத்தச்சோகை, இந்த மாதிரி பலவற்றிற்கும் அமுக்ரா அப்படிங்கிறது இந்த நரை திரை மூப்பு பிணி அப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதை எல்லாவற்றையும் வந்து கடந்து வெல்வதற்குரிய ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். ஸோ இந்த அமுக்ராவை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா, அமுக்ரா பவுடர் நீங்கள் கடையில் வாங்கினாலும் வாங்கினாலும் மோஸ்ட் ப்ராப்ளி அமுக்ரா சூர்ணம் அப்படிங்கிறது சர்க்கரை கலந்துருக்கும். அந்த மாதிரி வாங்காமல் நீங்கள் நாட்டு மருந்து கடைகள்லையே அமுக்ரா வாங்கி அரைச்சிக்கோங்க. இல்லை பிளைன் அமுக்ரா பவுடரை வந்து வாங்கிக்கோங்க, சூரணம் வேண்டாம். ஸோ இதை வாங்கி நம்ம என்ன செய்யணும், நம்ம முன்னாடி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பிட்டவியல் செய்கிறது சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரி கீழே பால் போட்டு மேலே இது பண்ணி அந்த அந்த பிட்டவியலை வந்து எடுத்துட்டு அதனுடன் தினமும் நல்லா ஒரு அஞ்சு கிராம் எடுக்கணும். அஞ்சு கிராம் எடுத்து அதனுடன் ஒரு இரண்டரை எம்எல் நெய், அதே மாதிரி தேன், சுத்த தேன், கொம்பு தேன் வந்து ஒரு ஸ்பூன் கலந்து தினமும் காலை மாலை இரண்டு வேளை வந்து சாப்பாட்டுக்கு பின் வந்து எடுத்துட்டு வரணும். ஸோ பத்தியம் முறைப்படி இச்சா பத்தியம்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபாலோ பண்ணி எடுத்துட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கே அந்த எலும்புகள் பலகீனமாக இருக்கிறது, ஒரு உடல் சோர்வு இருக்கிறது போன்றவை இல்லாமல் வந்து இருப்பது கண்டிப்பாக கண்கூடாக வந்து தெரியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு. ஸோ நமக்கு எல்லாருக்கும் என்னது உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா காயக்கல்ப மூலிகையா அப்படின்னு. கண்டிப்பாக உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது ஒரு அற்புதமான காயக்கல்ப வந்து மூலிகை. இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லோரும் நம்ம வயிற்றை வந்து கெடுத்துட்டு குடல் முறையை கெடுத்துக்கிட்டதுனால அந்த உருளைக்கிழங்கு வந்து நமக்கு ஓவர் டோசேஜாக போயிடுது. இன்னொன்று எண்ணெயில் ஃப்ரை பண்ணி அப்படின்னு நிறைய குறை இருக்குது. ஆனால் முறையாக எடுத்தோம்னா அது ஒரு காய க கற்ப மூலிகை. ஸோ இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அபிசிதம் மூலம் அப்படிங்கிற ஒரு பேர் விடுவாங்க. ஸோ இந்த அபிசிதம்ல அப்படிங்கிறத வந்து என்ன அப்படின்னா மாமிசம் அப்படிங்கிறது அர்த்தம். ஒரு மாமிசம் சாப்பிட்டா நமக்கு எப்படி ஒரு பலம் வருமோ, தேக புஷ்டி வருமோ, தாது விருத்தி, ஆண்களுக்கு தாது விருத்தி விந்து பலத்தை கொடுக்கக்கூடியது வந்து இந்த உருளைக்கிழங்கு. ஸோ இந்த உருளைக்கிழங்கு என்ன பண்ணணும்னா நல்லா வேக வச்சுட்டு தோலை வந்து உரிச்சுக்கணும். ஸோ இதற்கு எவ்வளோ எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு வந்து எடுக்கணும். இதற்கு நல்ல நெய் சும்மா ஒரு ஒரு எம்எல் இல்லை ரெண்டு எம்எல் நெய் ஊற்றி அதில் கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த உருளைக்கிழங்கை போட்டு மிளகு போட்டு பிரட்டி எடுத்து சாப்பிடணும். ஸோ இதை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நல்ல தேக பலம் உண்டாகும். பத்தியத்தோடு எடுக்கும் பொழுது ஆண்களுக்கு விந்தணு குறைபாடு, வேற எரெக்ட் எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் போன்றவர்கள் இருப்பவங்க தாராளமாக இந்த உருளைக்கிழங்கை வந்து எடுக்கலாம். ஸோ யூஸ்வலாகவே இந்த உருளைக்கிழங்கை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மதன காமியாதி மூலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ செக்ஷுவல் ப்ரொடக்ஷன்ஸ்க்கு அது ஹார்மோன் எல்லாவற்றிற்கும் வந்து ஒரு சிறப்பான உணவு இந்த உருளைக்கிழங்கு. கல்யாண பூசணி. ஸோ கல்யாண பூசணியை பற்றி நமக்கு நிறைய தெரியும். ஆனால் இதை எப்படி நம்ம காயகற்ப முறைப்படி எடுக்கலாம் அப்படின்னு, இந்த கல்யாண பூசணி அப்படிங்கிறது பித்த நோய் உள்ளவங்களுக்கு வந்து ரொம்ப பயன் தரக்கூடியவங்க. அவர்கள் இதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, கல்யாணி பூசணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கறியாக சமைச்சு வந்து சாப்பிடணும். ஸோ கறியாக சமைச்சு சாப்பிடணும். கூட வேணும்னா மோர் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதையும் பத்திய முறைப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா எனக்கு திருப்பி திருப்பி வந்து ஜாண்டிஸ் வந்துட்டு இருக்கு, கண்களில் வந்து எரிச்சல் வந்து இருக்கு, ரொம்ப அதிகமாக அனிமிக் ஆகிற மாதிரி இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கல்யாண பூசணி நல்ல பலன் தரும். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம பலருக்கும் தெரிஞ்சது என்னன்னா கீழாநெல்லி. ஸோ கீழாநெல்லியோட பெருமை வந்து நம்ம சித்த மருத்துவத்துக்கா சித்த மருத்துவத்தில் மிகுதியாக சொல்லப்பட்டது. ஆனால் அது இன்றைய காலகட்டம் எல்லா மருத்துவ முறைகளும் அதோட சிறப்பை வந்து சொல்கிற அளவுக்கு பெருமை வாய்ந்ததாக வந்து இருக்கு. ஸோ இந்த கீழாநெல்லி பத்தியமாக நம்ம என்ன நோய்க்கு வேணாலும், எனக்கு நோய் வரக்கூடாது, இல்லை ஆரோக்கியமாக இருக்கணும், இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நான் ரீசார்ஜ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கீழாநெல்லியை ச மஞ்சள் காமாலை இருப்பவங்க தான் எடுக்கணும் கிடையாது. ஒரு நாற்பத்தெட்டு நாள் என்ன அப்படின்னா அந்த கீழாநெல்லி நல்லா ஃபுல் செடியையும் அரைச்சு பசு மோர் இருக்குது பார்த்தீங்களா, பசுவின் மோர் நல்லா ஒரு கிளாஸில் கலந்து பத்திய முறைப்படி வந்து எடுக்கணும். ஸோ உப்பு புளி காரம் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி எடுத்தாங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்களில் நீங்கள் ஒன்றும் கிடையாது, உங்களோட பிளட் டெஸ்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கேன், உங்களோட வெயிட், இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த பத்திய முறை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. சேஞ்சஸும் உங்களுக்கு தெரியும். அது மாதிரி லேப் இன்வெஸ்டிகேஷன்ஸ்லேயும் உங்களுக்கு மாற்றங்கள் வந்து தெரியும். அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருக்கும் பிடித்தது பேரீச்சை. ஸோ பேரீச்சையை வந்து நம்ம இதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கச்சூர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த பேரீச்சையை என்ன பண்ணணும் அப்படின்னா, விதையை நீக்கிட்டு யூஸ்வலாக காய்ந்த உலர்ந்த பேரீச்சையை வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு விதையை நீக்கிட்டு அதை தேனில் வந்து ஊற போடணும். தேனில் ஊற போட்டுட்டு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு பேரீச்சை, ஒரே ஒரு பேரீச்சை வந்து எடுக்கணும். ஸோ எனக்கு கல்லீரல் வீக்கம் இருக்குது, மண்ணீரல் வீக்கம் இருக்குது, அனிமிக் ஆகிறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு மாதவிடாய் உதிரப்போக்கு அதிகமாக இருப்பதனால எனக்கு வந்து அனிமிக் ஆகிறேன், இரத்தச்சோகை ஏற்படுது அப்படிங்கிறவங்க போன்றவர்கள் இதை தொடர்ந்து எடுக்கும் பொழுது நாற்பத்தெட்டு நாட்கள் பத்திய முறையில் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல பலன்கள் தரும். மண்ணீரல் வீக்கம் இருப்பவர்களுக்கெல்லாம் அந்த மண்ணீரல் வீக்கமானது குறையும். கடுக்காய். ஸோ கடுக்காயை பற்றி வந்து நமக்கு பல பேருக்கு தெரியும். திரிபலா சூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், அதில் ஒரு மெயின் காம்பினேஷன் கடுக்காய். அடுத்து ரெண்டாவது, கடுக்காய் இல்லாத சித்த மருந்துகளே இல்லை, ஆயுர்வேத மருந்துகளே இல்லைன்னு சொல்ல முடியாதபடி அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை அதிலே கடுக்காய் அப்படின்னு. ஸோ அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடுக்காய் பவுடரை தினமும் ஒரு ஸ்பூன், இரவு கிடையாது, மாலை வேளையில தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வந்தோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு மண்டலங்கள் நம்ம எடுக்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்க டாக்ஸின்ஸ் எல்லாம் பத்திய முறைப்படி நீங்கள் இதையும் எடுத்துட்டு பரோட்டா பீஸா அப்படின்னு சாப்பிட்டீங்கன்னா பயன் கிடையாது. உணவு பத்திய முறைப்படி எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா மோஸ்ட் ப்ராப்ளி உங்கள் உடம்புல இருக்க டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேறும். ஏன்னா ஒரே ஒரு ட்ரிங்கை குடித்தா ஒரே நாளில் டாக்ஸின்ஸ் சரியாகாது, வெளியே போயிடாது. ஸோ இதை நாற்பத்தெட்டு நாட்கள் எடுக்கலாம், கண்டிப்பாக நல்ல பலன் தரும். சீரகம். சீரகம் அப்படிங்கிறது சீர் அகம், நம்ம உடல் உள் உறுப்புகளை வந்து சீராக வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த சீரகத்தை வந்து எப்படி பத்திய முறையாக எடுக்கலாம்னா, சீரகத்தூளுடன் சம அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து தினமும் காலை வெறும் வயிற்றில் வந்து சாப்பிட வேண்டும். ஸோ இதுவும் சீரகம்ங்கிறது எல்லா நோய்க்காரங்களும் வந்து எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் சர்க்கரை நோய் இருப்பவர்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணலாமா அப்படின்னா வேண்டாம். அதுவும் அவங்களுக்கு பிளட் குளுக்கோஸ் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதனால அவர்கள் மட்டும் இந்த காயக்கற்ப முறையை வந்து பயன்படுத்த வேண்டாம். மற்றவர்கள் அனைவரும் வந்து ஃபாலோ பண்ணலாம். குப்பை மேனி. குப்பை மேனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, குப்பையாக இருக்க மேனியையும் நம்ம உடம்பு அப்படியே ஜொலிக்க வைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த குப்பை மேனிக்கு வந்து உண்டு. யூஸ்வலாக குப்பை மேனி அப்படிங்கிறது நிறைய வந்து சருமத்துக்கு, அதாவது ஸ்கின் டிசீஸ்க்குரிய மருந்துகளில் இந்த குப்பை மேனியை வந்து நம்ம வந்து சேர்ப்போம். அதே மாதிரி வாத கபம் அப்படின்னு சொல்லுவாங்க. நுரையீரலில் வந்து அதிகமாக சளி கட்டியிருக்கும், செரிமானமாகாது, பசியின்மை இருக்கும். ஸோ அவர்களுக்கும் இது ஒரு அற்புதமான மருந்து. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த குப்பை மேனி இலையை பறித்து ஆமணக்கினை கொஞ்சமாக விட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் உப்பு சேர்த்து தினமும் சாப்பிட்டு வர வேண்டும். நாற்பத்தெட்டு நாட்கள் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த நெஞ்சில் கோழை கட்டி கட்டி இருக்கிறது, பசி இல்லாமல் இருக்கிறது போன்றவற்றை வந்து அது குறைக்கும். தூதுவளை தூதுவளை வந்து ரொம்ப எதற்கு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா கண் நோய்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த தூதுவளையை நம்ம இலைகள் இலைகள் அது மாதிரி காய், அந்த தூதுவளை காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம காயை வச்சுட்டு நல்லா குடிநீர் மாதிரி போட்டு குடிக்கணும். ஸோ இதை தொடர்ந்து எடுக்கும் பொழுது கண் நோய்கள் அடிக்கடி ஏற்படுறவங்க சில பேர் சொல்லுவாங்க, என் கண்ணில் வந்து கட்டி மாதிரி வருது, கண்ணில் சிகப்பாக வருது, இல்லை மேலிமை கீழிமையில் வந்து சலம் மாதிரி கோர்த்துருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தூதுவளை குடிநீர் வந்து நல்ல பயன் தரும். நாற்பத்தெட்டு நாட்கள் கற்ப முறைப்படி எடுக்கணும். எலுமிச்சை சாறு, எலுமிச்சை கூட வந்து காயகற்ப மூலிகை தான். ஸோ எலுமிச்சை சாறில் வந்து விட்டமின் சி இருக்குது. விட்டமின் சி இருந்தாலே இன்னைக்கு விட்டமின் சி தான் ஸ்கின்னுக்கு தேவை, எல்லாவற்றிற்கும் தேவை. ஸோ நம்ம ஸ்கின் க்ளோவிங்காக இருக்கணும்னா ஆறு மாத காலம் தொடர்ந்து ஒரு அரை எலுமிச்சை நம்ம நீரில் கலந்து தொடர்ந்து அருந்திட்டு வரணும். ஆறு மாதம் தொடர்ந்து அருந்திட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஸ்கின் நல்லா க்ளோயிங் ஆகிறது நமக்கு தெரியும். ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு மூலிகைகளில் வெறும் பதினேழு மூலிகைகள் தான் சொல்லியிருக்கோம். பட் இதுவே மேஜராக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து வழிகாட்டுற மாதிரி இருக்கும். பத்திய முறை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் நல்ல ரிசல்ட் இருக்கும். நன்றி.